வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு தமிழ் இலக்கண நூல்களுள் ஒன்றான யாப்பருங்கலக்காரிகை. யாப்பருங்கலக்காரிகை நூலின் ஆசிரியர், உரையாசிரியர், நூலுக்கான பெயர் காரணம், நூலினுடைய அமைப்பு, இது எல்லாத்தையும் இந்த பதிவுல பார்க்கலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் யூஎன் அபிஷியல் கற்போம் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் சேனல், இன்ஸ்டா பேஜ் ரெண்டுக்குமான லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் தமிழ்நதி. யாப்பருங்கலக்காரிகை இந்த நூலோட ஆசிரியர் அமிர்தசாகரர். இவர் ஒரு சமண சமய துறவி. இவர் தான் யாப்பருங்கலம் அப்படிங்கிற இன்னொரு நூலையும் எழுதியிருக்கிறாரு. யாப்பருங்கலத்தில் இடம்பெறக்கூடிய கருத்துக்களின் தெளிவான விளக்கத்தையும் ரொம்ப எளிமையா சொல்லக்கூடிய நூலாதான் இந்த யாப்பருங்கலக்காரிகை நூலை எழுதியிருக்கிறாரு ஆசிரியர். இந்த நூலுடைய உரையாசிரியர் குணசாகரர். இந்த குணசாகரர் நூலின் ஆசிரியரான அமிர்தசாகரருடைய மாணவர் அப்படின்னு சொல்றாங்க. இந்நூலின் காலம் பதினோராம் நூற்றாண்டு. Yappilakkanam பயில்வோரால அதிகமா விரும்பக்கூடிய நூலா இந்த யாப்பருங்கலக்காரிகை நூல் இருந்து வருது. அடுத்ததான் நூலின் பெயர் காரணம் பத்தி பார்க்கலாம். யாப்பருங்கலக்காரிகை. காரிகை அப்படிங்கிறது ஒரு பெண்ணை குறிக்கக்கூடிய சொல். இன்னொன்னு காரிகை என்பதற்கு கட்டளை கலித்துறை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நூலில் இடம்பெறக்கூடிய நூற்பாக்கள் கட்டளை கலித்துறையால பாடப்பட்டிருக்கு. கட்டளை கலித்துறையால எழுதப்பட்ட நூல்கள் ரெண்டு சொல்றாங்க. ஒன்னு அமிர்தசாகரர் எழுதின இந்த யாப்பிலக்கண நூல், இன்னொன்னு புத்தமித்திரர் எழுதிய வீரசோழியம் அப்படிங்கிற நூல். யாப்பருங்கலக்காரிகை நூல்ல இடம்பெறக்கூடிய காரிகைகள் அதாவது செய்யுள்கள் அறுபது. அதுல இருபத்தி ஒன்னு நேரசை முதலாக கொண்டும் இருபத்தி மூன்று நிறையசை முதலாக கொண்டும் பாடப்படுகிறது. மீதி எஞ்சிய பதினாறு வகையான செய்யுள்கள் உரை ஆசிரியரான குணசாகரரால எழுதப்பட்டிருக்கலாம் அப்படின்ட்டு சொல்லப்படுகிறது. இந்நூலில் இடம்பெறக்கூடிய செய்யுள்கள் மகடூஉ முன்னிலையாக பாடப்படுகிறது. அதாவது ஒரு பெண் எதிரில் இருப்பது போலவும் அந்த பெண்ணிடம் விழித்து பேசுவது போலவும் நூற்பாக்கள் அமைந்துள்ளன. அடுத்ததா நூலினுடைய அமைப்பு பத்தி பார்க்கலாம். யாப்பருங்கலக்காரிகை நூல்ல மொத்தம் மூன்று இயல்களும் அறுபது நூற்பாக்களும் உள்ளன. உருபியல், செய்யுளியல், ஒலிபியல் என்பதாகும். உருபியல்ல எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை அப்படின்னு சொல்லக்கூடிய செய்யுள் உறுப்புகள் ஆறை பற்றியும் கூறுவது உருபியலாகும். இரண்டாவது இயலான செய்யுளியலில் ஐந்து வகை பாக்களையும் அவற்றின் இனங்களையும் கூறப்படுகிறது. அதாவது வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, மருட்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்து வகையான பாக்களையும் அதனுடைய இனங்களை பற்றியும் கூறப்பட்டுள்ளது. மூன்றாவது இயல் ஒலிபியல். முதல் இரண்டு இயல்களான அதாவது உருபியலிலும் செய்யுளியலிலும் கூறப்படாத யாப்பிலக்கண செய்திகள் கூறப்படுகின்றன அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மூன்றாவது இயலான ஒலிபியல் முதல் இரண்டு இயல்களான உருபியல் மற்றும் செய்யுளியலில் கூறப்படாத கருத்துக்களை கூறவும் கூறப்பட்ட கருத்துக்களுக்கு வேறுபட்ட விளக்கத்தை தரவும் இப்பகுதி இடம்பெறுகிறது. இவ்வாறு யாப்பருங்கலக்காரிகையில் உருபியல், செய்யுளியல், ஒலிபியல் அப்படின்னு சொல்லி மூன்று இயல்களும் அறுபது காரிகைகளும் இடம்பெறுகின்றன.
இந்த பதிவுல யாப்பருங்கலக்காரிகை நூலினுடைய ஆசிரியர், உரை ஆசிரியர், நூலிற்கான பெயர் காரணம், நூலினுடைய அமைப்பு இது எல்லாத்தையும் இந்த பதிவுல பார்த்தோம். மீண்டும் ஒரு தமிழ் உரையாடலுடன் சந்திக்கிறேன். நான் தமிழ்நதி. நன்றி.